வணக்கம் உறவுகளே, இந்த காணொலி நாங்கள் முழுமையாக இன்று தற்போது நிலவி வரும் அசாதாரண காலநிலை தொடர்பான முக்கிய பதிவாக இந்த பதிவு அமைகின்றது.
வங்களா விரிகுடாவில் இலங்கையின் தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. நகரும் வேகம் மந்தமாக காணப்படுவதுடன் அம்பாறை மாவட்டத்தின் பனாமா என்ற இடத்திலிருந்து தென்கிழக்காக இருநூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் அதன் மையம் அமைந்து காணப்படுகிறது. நாளை காலை எட்டு மணி அளவில் பனாமாவிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பெர் அவரில் காணப்படும். நாளை மாலை மூன்று மணி அளவில் அம்பாறைக்கு மிக அண்மித்து அம்பாறையிலிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அதன் மையம் காணப்படும். அத்துடன் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருபத்தேழாம் தேதி அதிகாலை நாலு மணியளவில் மட்டக்களப்பு நகரிலிருந்து தொண்ணூற்றொரு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். அதன் பின்னர் நண்பகல் பதினோரு மணியளவில் திருகோணமலையிலிருந்து தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுவதுடன் பின்னர் இருபத்தேழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முல்லைத்தீவிலிருந்து கிழக்காக நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இப்புயல் காணப்படும். தற்போதைய நகரும் வேகத்தில் தான் இந்த புயலின் இடமைப்பு மேற்குறிப்பிட்டவாறு அமையும். நகரும் வேகம் மாறுபடுவதால் இடங்களுக்கு இடங்கள் மாறுபடுவதனை கருத்தில் கொள்க. அதை கரையை கடக்கும் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த புயல் நகரும் வேகம் குறைந்தால் எமது வடக்கு கிழக்கு மாகாணங்களின் ஆபத்து நிலை அதிகரிக்கும். பொதுவாக ஒரு புயல் கடலில் அதிகம் நிலை கொண்டால் தன்னை வீரியப்படுத்துகின்றது என அர்த்தம். தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் கனமழை இன்று இரவு முதல் இன்னும் அதிகரிக்கும். அத் அத்துடன் அன்புக்குரிய மட்டக்களப்பு மாவட்ட மக்களே, தற்போது உங்களுக்கு கிடைக்கும் மழை இன்று இரவு ஒன்பது மணி முதல் மிக மிக கனமழையாக மாறி நாளை மாலை வரை நீடிக்கும். நாளை முதல் வவுனியா மாவட்டத்துக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புண்டு. அத்துடன் நாளை அதிகாலை முதல் குறிப்பாக ஏழு மணி முதல் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மிக கனமழை கிடைப்பதாக வாய்ப்புண்டு. அத்துடன் குளங்களின் கீழுள்ள மக்கள் வெள்ள அனர்த்த எச்சரிக்கையை முன்கூட்டியே வழங்குதல். அத்துடன் நாளை நண்பகலுக்கு பின்னர் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்கத் தொடங்கும். யாழ் மாவட்டத்தின் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள மக்களுக்கு நாளை முதல் மிக அவதானமாக செயற்படுவது அவசியமாகும். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அனைத்து மாவட்டங்களிலும் நாளை முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அம்பாறை மாவட்டத்தின் இன்று முதல் இரவு முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அத்துடன் இடிமின்னல் நிகழ்வுகளுக்கும் இடம்பெறுவதற்கும் வாய்ப்புண்டு என்பதனால் மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியமாகும். அத்துடன் நாளை காலை திருகோணமலையிலும் முல்லைத்தீவிலும் யாழ்ப்பாணத்திலும் பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது.